குருவே சரணம். நம்ம பழனி Bogar Sithanthasabai நம்ம சபையை சேர்ந்த மக்களுக்காக வேண்டி ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு திட்டம் ஒன்ன தீர்மானிச்சு வச்சிருக்கோம். என்ன திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை என்று நம்முடைய அன்பர்களுக்கு இலவசமாக சித்த வித்தைகளை உபதேசம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இது நேரடியாக நடக்கும் பயிற்சி. தயவு செஞ்சு வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல நடக்குமானெல்லாம் கேட்காதீங்க. இது நேரடியாக பழனியில் நடக்கக்கூடிய பயிற்சி. இதுல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சிந்தாமணி மண்டபத்துல வச்சு இந்த பயிற்சி நடக்குது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை என்று பழனியில் நேரடியாக இலவச உபதேச வகுப்பை நம்ம சபை தொடங்க போகுது. அது வரக்கூடிய பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் தொடங்க போகுது. இந்த வகுப்பு காலை பத்து மணி முதல் மாலை நாலு மணி வரைக்கும் ஒரு நாள் முழுக்க நடக்கும். இந்த வகுப்புல நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அற்புதமான சித்த ரகசியங்கள், உடம்புக்குள்ளார காற்று என்னென்ன மாதிரியெல்லாம் ஆச்சரியமான அபூர்வமான விஷய வேலைகளை பண்ணுது, சக்கரத்துக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் உடம்புல இருக்கிற சக்கராசுக்கும் வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு, எனக்கு ஏன் உடம்புல தொடர்ந்து நோய் வருது, எனக்கு ஏன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது, எனக்கு ஏன் பணம் என்கிட்ட வரமாட்டேங்குது, நான் நினைச்ச காரியம் ஏன் நடக்கல, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை அங்க இருக்கும். உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறது எப்படி, அதுக்கான பயிற்சிகள் அங்க இருக்கும். மனசை ஆரோக்கியமா வச்சுக்கிறது எப்படி, அதுக்கான பயிற்சிகள் அங்க இருக்கும். ஒட்டுமொத்தமா வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல வழிகாட்டுதல் வழிகாட்டுதலுக்கு சித்தர்கள் என்ன சொன்னாங்களோ அந்த உபதேசம் அன்னைக்கு கிடைச்சிருக்கும். இதுக்கு கட்டணம் கிடையாது. காலையில பத்து மணில இருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் நடக்கும். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை. ஏற்கனவே நம்ம கிட்ட நேரடியா உபதேசம் வாங்கினவங்க இதுக்கு வர வேண்டியதில்லை. இந்த நல்ல தகவலை பலருக்கும் சொல்லுங்க. நாம நாம அனுபவிச்சதை, நாம கத்துக்கிட்டதை பல பேருக்கு சொல்லணும்னு நம்ம சபை ஆசைப்படுது. எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு, எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுல வாட்ஸ்அப் வழியா எதையும் சொல்லிடாதீங்க. தயவு செய்து நம்ம சபையினுடைய தொடர்பு எண்ணுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய வருகைய பேரை மட்டும் பதிவு செஞ்சிருங்க. எதுக்கு அப்படின்னா, சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்றதுக்காக வேண்டி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை பழனியில இலவச உபதேச வகுப்பு Bogar Sithanthasabai மூலமா நடத்தப்படுது. தயவு செஞ்சு எல்லாரும் அதை பயன்படுத்தி வாழ்க்கையை கொண்டாட்டமா வாழுங்கள். குருவே சரணம்.